சிம்ம ராசிக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் ராசிக்கு ஏழாம் இடத்துல கண்டக சனியா இருந்த சனி பகவான் இப்போது ராசிக்கு எட்டுல வந்து அஷ்டம சனியா வலம் வர போறாரு. இந்த சனி பெயர்ச்சி ஆகும்போது அங்க என்னென்ன கிரகங்கள் இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானோட கூட வந்து சந்திரன், சூரியன், புதன், சுக்கிரன், ராகு இத்தனை கிரகங்கள் பெயர்ச்சி ஆகிற அன்னைக்கு இருந்தது. ராசிக்கு எட்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் பார்த்தா ஆறு கிரகங்கள் இருந்திருக்கு. இதுல இரண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசிக்கு இரண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய அந்த குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், அந்த இடத்துல கேது இருக்கிறாரு. கேதுவை வந்து செவ்வாய் வந்து நாலாம் பார்வையால பார்க்கிறாரு. குரு தன்னுடைய ஐந்தாம் பார்வையால பார்க்கிறாரு. ஸோ இந்த வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பேச்சு, குடும்பம், இந்த பேச்சு, தனம், இது இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா குருவும் பார்க்குறாரு, செவ்வாயும் பார்க்குறாரு. அது இல்லாமல் இத்தனை பிளானட்ஸ் கூட பார்க்குறாங்க. ஆக இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த இரண்டாம் இடத்தை எல்லாமே இத்தனை கிரகங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. அதனால இப்படி பெயர்ச்சி ஆயிருக்கிற இந்த சமயத்துல பலன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ அஷ்டம சனி அப்படின்றது ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேலஞ்சிங்கான பீரியட் அப்படின்றது ஜென்ரலாக எல்லாருக்கும் தெரியும். இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் என்னென்ன மாதிரியான இஷ்யூஸ் வந்து எந்த ஏரியாஸில் வரும்ன்றது பார்க்கலாம். ஒர்க் ஏரியா பொறுத்த வரைக்கும், இந்த பிஸ்னஸ் இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேலை இழக்கக்கூடிய சூழ்நிலை வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ப்ரொஃபஷனல் லைஃப்பில் வந்து கொஞ்சம் ட்ரபிள்ஸ் இருக்கும். அடுத்தடுத்த லெவலில் போகிறவங்களுக்கு கொஞ்சம் ட்ரபிள்ஸ் இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு ப்ரொமோஷன் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்கன்னா ப்ரொமோஷன் கிடைக்கும். இது எல்லாமே உங்கள் தனிப்பட்ட ஜாதக கணிப்பு படி பார்க்கும்போது பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ப்ரொமோஷன்ஸ் கிடைச்சதுன்னா கூட கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த அடாப்டபிலிட்டின்றது வந்து கொஞ்சம் ரொம்ப சிரமமாக இருக்கும். வழி நடத்துதல் அப்படின்றது கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருக்கும். இப்போ இதெல்லாம் இந்த வேலை சம்மந்தப்பட்ட இது. நெகட்டிவாக இன்ஃப்ளூயன்சஸ் அப்படின்றது என்னென்னா, கூட வேலை செய்கிறவங்களுடைய சுற்றி கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். நம்ம யார் கூட பழகுறோன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இந்த காலகட்டத்தில் பார்க்கணும். அவங்க சொல்கிறாங்கன்றதுக்காக எதையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷார்ட் டேர்மாக நம்மளுக்கு பலன் கொடுக்குதுன்றதுனால, உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்போ ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு சீட்டு போடுறீங்க, இல்லை வந்து ஏதோ ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, ஒரு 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 உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஃபிஃப்டி தௌசண்ட் நம்ம இன்வெஸ்ட் பண்ணால் ஒன் லேக் வரும் அப்படின்னு இந்த மாதிரி நம்மளை வந்து பார்த்திங்கன்னா மிஸ்லீட் பண்ணுறவங்க கிட்ட ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். இந்த இன்வெஸ்ட்மெண்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாமே ஒரு வகையில் வந்து பார்த்திங்கன்னா கேம்பிளிங் அப்படின்ற மாதிரி தான். நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிரீடினஸை வந்து உருவாக்கி அது மூலமாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஏதோ ஒரு இழப்பை வந்து கொடுக்குறாங்க.
இந்த மாதிரி நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா வந்து இரண்டாம் வீடுன்றது ஜென்ரலா வந்து தனம், நம்மளுடைய இன்கம் ஜென்ரேஷன். அதுல வந்து கேது இருந்து இத்தனை பிளானட்ஸ் பார்க்கறதுனால நம்ம ரொம்ப ஜாகிரதையா இருக்க வேண்டிய இதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம பேசுற வார்த்தைகள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். மத்தவங்க சொல்றத வந்து கேட்டு நம்ம இன்ஃபுளுன்ஸ் ஆகக்கூடாது. சூழ்நிலைகள் அப்படி இருந்தாலும் நம்மளுக்கு வந்து சிக்ஸ்த் சென்ஸ்ன்னு ஒண்ணு இருக்கு. நம்ம வந்து அதை யூஸ் பண்ணி நம்ம வந்து நான் ஆல்ரெடி நிறைய முறை சொன்ன மாதிரி இது அஸ்ட்ராலஜின்றது ஒரு ப்ரிவென்ஷன் தான். Prevention is better than cure. அந்த ப்ரிவென்டிவ் மெத்தடாலஜி மூலமா கொஞ்சம் அலர்ட்டா இருக்கும்போது இந்த பீரியடை நிச்சயமா கடந்து நம்ம வருவோம். இதுல என்னன்னா நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா உடல் நலத்துக்கு ஒத்து வராத சில ஆஹ் தேவையில்லாத பழக்க வழக்கங்களும் நம்மளுக்கு வந்து வரத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஒரு ஸ்ட்ரெஸ் ஃபேக்டருக்காக சில டெம்பரவரியா சில பழக்கங்களை நம்ம அடாப்ட் பண்ணும்போது அதுவே வந்து ரொம்ப பொட்டன்ஷியல் இஷ்யூஸ் நம்ம லைஃப்ல வந்து கொடுக்கும். அதனால இந்த மாதிரியான அந்த பழக்க வழக்கங்களை ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு வரைக்கும் நம்ம கூட சுத்தி இருக்கவங்க கிட்ட ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும். அவங்க சொல்றாங்கன்றதுக்காக எங்கேயும் கையெழுத்து போடுறது இல்லை, அவங்க சொல்றாங்கிறதுக்காக ஒரு கடன் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எதுவும் இன்வால்வ் ஆகாம இருக்கிறது ரொம்ப முக்கியம். ரெப்யூட்டேஷன் வைஸ் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் நம்மளுடைய நேம் ஃபேம் வந்து கொஞ்சம் ஒரு வகையில வந்து அஃபெக்ட் ஆகுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. எப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்ல நம்ம வந்து கொஞ்சம் கேர்லெஸ்ஸா இருந்துட்டோம், கவனக்குறைவா இருந்துட்டோம்னா இந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்கு. அதனால அந்த ரெப்யூட்டேஷன் பாதிக்காத சூழ்நிலையை நம்ம ஏற்படுத்திக்கிறது ரொம்ப முக்கியம். ஆஹ் இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவலா கொஞ்சம் ஒரு நிறைய அஃபினிட்டி இருக்கும். ஆஹ் நம்மளுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும்போது நேச்சுரலா வந்து நம்ம இறை வழிபாடை தேடி நம்ம போவோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த மாதிரியான ஒரு ஸ்பிரிச்சுவல் அஃபினிட்டி அப்படின்றது இருக்கும். என்ன ப்ராப்ளம்ஸ் வந்து லைஃப்ல வந்தாலும் நம்மளை சுத்தி வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், வெல் விஷர்ஸ் இருக்காங்க. நம்மளுக்காக நம்மளை வந்து நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க. நம்ம வந்து நம்மளுடைய வெல்ஃபேருக்காக வந்து ப்ரே பண்றவங்க இருப்பாங்க. அவங்க கிட்ட எப்பவுமே வந்து நம்ம மனசுக்குள்ள இருக்கிறத வந்து ஷேர் பண்றதுன்றது ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்டான கிரைட்டீரியா. இந்த மாதிரி சமயத்துல நம்ம மனசுக்குள்ள இருக்கிறத வந்து மனசு விட்டு பேசும்போது நம்மளுக்கு ஒரு தெளிவு பிறக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலையில நம்மளுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் ஆஹ் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணாத சில விஷயங்கள் நடக்கும்போது நம்மளுக்கு வந்து பெரிய ஒரு ஒரு வடிகால்னு பாத்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு தான். குலதெய்வ வழிபாடுன்றது வந்து பல வகையிலுமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளை வந்து நல்வழிப்படுத்தும். அதே மாதிரி ஒரு மேன்மையை கொடுக்கும். அங்க போயிட்டு வந்தாலே ஒரு நம்ம மொபைல் போனை சார்ஜ் போடுற மாதிரி தான். அங்க போயிட்டு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃபுல் சார்ஜ் எப்படி பாக்குறோம், ஒரு ஃபுல்லா ஃபோன் சார்ஜ் அந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்டஸ் மென்டாலிட்டி அப்படின்றது இருக்கும். ஒரு ஃபுல் சார்ஜ்டு மென்டல் ஸ்டேட்டஸ் இருக்கும். அதனால எந்த மாதிரியான நெகட்டிவ் தாட்ஸ் வரும்போது நம்ம வெல் விஷர்ஸ் வந்து நம்ம வந்து Reach பண்ணி நம்மளுடைய இஷ்யூஸ் அவங்க கிட்ட ஷேர் பண்ணும்போது நம்ம மனசு கொஞ்சம் இலகுவாயிடும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான சஜஷன், அட்வைஸ், வெல் விஷராக நானும் சொல்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ட்ராவல் பெர்ஸ்பெக்டிவ் பார்க்கும்போது ட்ராவல் அப்படின்றது இண்டிகேஷன்ஸ் இருக்குது. ஆனால் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் அடிஷ்னல் லேயர் ஆஃப் ஒரு ஸ்ட்ரெஸ் அப்படின்றதுனால முடிஞ்ச வரைக்கும் ட்ராவல் பண்ணும்போது கொஞ்சம் எந்த மாதிரியான கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாட்டு நம்ம போவோம், எதனா வந்து தெரியாமல் கால் படும் இல்லை கைப்படும், இதனால சும்மா ஜஸ்ட் ஒரு ஏதோ ஒரு கோவத்தில் ஏதோ ஒரு வார்த்தை சொல்கிறோம் அப்படின்னா அதனால அப்படியே டெவலப் ஆகி தேவையில்லாமல் இந்த ட்ராவலில் வந்து ப்ராப்ளம்ஸ் வரதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதனால வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்யூனிகேஷன் தான் கீ ஏரியா. ஏன்னா நிறைய பிளானட்ஸ் வந்து இந்த இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால நம்மளை வந்து நம்மளுடைய டெம்பர்மெண்ட்டை டெஸ்ட் பண்ணுற மாதிரி தான் சூழ்நிலைகள் அமையும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நெகட்டிவாக நான் சொல்கிறேன்னு தயவு செஞ்சு தப்பாக எடுத்துக்காதீங்க. இது எல்லாமே கீ ஏரியா. எந்த ஏரியாவில் வந்து ரொம்ப ஹைலைட்டட் ஃபேக்டர்ஸ் இருக்கோ, எல்லா பிளானட்ரி இன்ஃப்ளூயன்சஸ் இருக்கோ, அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வரப்போகுது. அப்போ அந்த ஏரியாவில் என்ன நம்ம பொட்டன்ஷியலாக என்ன நம்ம சேஃப்கார்ட் பண்ணால் நம்ம வந்து அந்த பிரச்சனைகள் வந்து வெளில வர முடியும்னு பார்த்தீங்கன்னா அந்த கம்யூனிகேஷன் தான். பொறுமை, நிதானம் இருந்து இருந்து நம்ம டெஃபினட்டாக வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீரியடை இந்த மாதிரியான இந்த பொறுமை, நிதானம், அப்புறம் வந்து கம்யூனிகேஷனை வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பேசும்போது நம்மளுடைய ப்ராப்ளம்ஸ் வந்து நிறையவே குறையும். ஃபைனான்சியல் பெர்ஸ்பெக்டிவ்னு பார்க்கும்போது வரவுக்கு மீறின செலவுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் அடிஷ்னல் இன்கம் வந்து ஏர்ன் பண்ணணும் அப்படின்ற அந்த ஐடியாலஜிஸ் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் எப்போ உங்களுக்கு வந்து அனுகூலமாக நடக்கும் அப்படின்னா மே பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மேலே வந்து குரு பெயர்ச்சி ஆக போகுது. இந்த குரு பகவான் பெயர்ச்சி மிதுனத்துக்கு வரும்போது இந்த ஃபைனான்சியல் ஸ்ட்ரெஸ் ஓரளவுக்கு குறையும். இப்போ குரு வந்து கோச்சாரத்துல வந்து பார்த்தீங்கன்னா சனியோடைய பார்வையில தான் இருக்காரு, சனி பகவான் பார்வையில தான் இருக்காரு. அதனால இந்த விஷயங்கள் அப்படின்றது வந்து இந்த மே பதினாலுக்கு மேல கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் ஒரு இருக்கும். எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோச்சாரம் வந்து நம்மளுக்கு ஃபேவரபிளா இல்லைன்னா ரொம்ப ஆறுதலான ஒரு பெரிய விஷயம் பாத்தீங்கன்னா குரு பகவானோட கோச்சாரம் இருக்கும். இதை வந்து கொஞ்சம் க்ளோஸா நீங்க வாட்ச் பண்ணீங்கன்னா தெரியும். முக்கியமா இந்த அஷ்டம சனி காலகட்டம், ஜென்ம சனி காலகட்டம்ல வந்து நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும். ஒரு வகையில வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டஃப் பீரியடா இருக்கும். இந்த சனி ராகு கேது தீய பலன்கள் கொடுக்கும். ஒரு வகையில பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு மனதுக்கு ஆறுதல் கொடுக்கக்கூடியது குரு பகவானுடைய பெயர்ச்சி. ஏன்னா குரு அப்படின்றது முழுமையான சுபகிரகம். ஆஹ் கிரக வரிசைப்படி நம்மளுடைய ஜாதகத்துல அவரு நல்ல பாவங்க பாவங்களை வந்து ஆஹ் ஆட்சி செய்யறாரா இல்ல தீய பாவங்களை ஆட்சி செய்யறாரா, அது அதுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் மாறும். ஆனாலும் குரு பகவான் குரு பகவான் தான். அவருடைய அந்த பெயர்ச்சி பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா சந்திர ராசிக்கு ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்னு இந்த இடங்கள்ல குரு வந்து பெயர்ச்சி ஆகும்போது நல்ல நன்மையை வந்து கொடுப்பாரு. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்கும். இதுல என்னன்னா மே பதினாலுக்கு மேல வந்து சிம்ம ராசிக்கு வந்து பதினொன்னுல குரு வர போறாரு. இது எவ்வளோ ஒரு மேன்மையான ஒரு பீரியடா இருக்கும்.
இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபைனான்சியல் ஸ்ட்ரெயின்ஸ் இதெல்லாம் இருந்தால் கூட இந்த பதினோராம் இடத்துக்கு வர குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கொடுப்பாரு. நம்ம வரவுக்கு மீறின செலவுகள் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி ஓரளவுக்கு இந்த மே மாசத்துக்கு மேலே கொஞ்சம் கட்டுக்குள்ளே வரும். இது ஒரு பாயிண்ட். நெக்ஸ்ட் ஹெல்த் பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கும்போது கொஞ்சம் உடல் நலனில் அக்கறை கண்டிப்பாக எடுத்துக்கணும். ஏன்னா இந்த பெயர்ச்சி ஆகும்போது பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியன். அந்த சூரியனே வந்து எட்டாம் இடத்துல தான் இருக்காரு. அதனால வந்து அதுவுமே வந்து இத்தனை பிளானட்ரி காம்பினேஷனோட இருக்கிறதுனால ஹெல்த் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம என்ன இந்த ஹெல்த் பெர்ஸ்பெக்டிவ் என்ன ரொம்ப எளிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதித்ய ஹிருதயம் தொடர்ந்து கேட்க கேட்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஃபைட்டிங் ஸ்பிரிட் அப்படின்றது இருக்கும். எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் வந்தாலும் நம்ம அதை ஃபேஸ் பண்ணிட முடியுன்ற அந்த ஒரு அந்த மனோநிலை வரும். ஆதித்ய ஹிருதயத்தோடைய பெருமைகள் எல்லாமே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அந்த ஆதித்ய ஹிருதயம் கேட்கறது அப்படின்றது அந்த ஒரு எவ்வளோதான் நம்மளுக்கு ப்ராப்ளம் வந்தாலும் ஹெல்த் வைஸும் சரி, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மன ரீதியாக கொஞ்சம் டவுனாக இருந்தாலும் சரி, இந்த ஆதித்ய ஹிருதயம் கேட்க கேட்க நம்மளுக்கு அந்த பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். ஆதித்ய ஹிருதயம் மட்டும் இல்லை, பகை கடிதல் பாம்பன் சுவாமிகள் அருள் அருளிய பகை கடிதல் கேளுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹெல்த் இஷ்யூஸ் வந்து மேனேஜ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி வைஸ் வந்து எப்படி இருக்கும் இந்த காலகட்டம்னு பார்த்தீங்கன்னா ஃபேமிலி பெர்ஸ்பெக்டிவ் பார்க்கும்போது கொஞ்சம் ட்ரபிள்ஸ் அப்படின்றது இருக்கும். அதே மாதிரி வந்து ஃபேமிலிக்குள்ள கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை ரொம்ப க்ளோஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுடைய உடல் நலனை நீங்கள் ஃபோன் பண்ணி எப்படி இருக்கீங்க, என்ன ஹெல்த்து இருக்கா, ஹெல்த் செக்கப்லாம் போயிட்டு வரீங்களா, எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி விசாரிங்க. அந்த மாதிரியான ஒரு அவங்களுக்குமே ஒரு ஆறுதலாக இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு ஜென்ரல் ஃபேமிலி பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கும்போது ஃபேமிலிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப க்ளோஸாக நம்ம கூடவே இருக்கிறவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆர்குமெண்ட்ஸ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இரண்டாம் இடத்துல கேது இருக்காரு, சந்திரனுக்கு இரண்டுல கேது இருக்கிறதுனால சிம்ம ராசிக்கு ரெண்டுல கேது, அப்புறம் எட்டுல பார்த்தீங்கன்னா இத்தனை பிளானட்ரி இன்ஃப்ளூயன்சஸ் இருக்கு. நம்ம சும்மாவே இருந்தாலும் அவங்களே வந்து நம்ம கிட்ட வந்து வம்புக்கு வருவாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அனாவசியமா எதுவும் பேசாம இருக்கிறது வந்து ரொம்ப முக்கியம். ஃபேமிலிக்குள்ளவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக ஒரு எனிமிட்டியை கிரியேட் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கிறதுனால பேசுகிற வார்த்தைகள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்போ வந்து இந்த அஷ்டம சனி அப்படின்றது வந்து சிம்ம ராசிக்கு எந்த மாதிரியான ஏரியாஸில் வந்து ரொம்ப சேலஞ்ச் அதிகமாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷ்னலாக வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் டிஃபிகல்ட்டி இருக்கும், ஃபைனான்ஷியலாக கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்கும், அதே மாதிரி ஹெல்த் கொஞ்சம் அட்டென்ஷன் வேணும், ஃபேமிலிக்குள்ளே வந்து கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த்தை ப்ரையாரிட்டைஸ் பண்ணுங்கள், ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்பை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்மளுடைய நடத்தையை மாற்றுற அளவுக்கு எந்த ஒரு நட்பையும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அப்ரிஷியேட் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி நண்பர்கள்கிட்ட விலகி இருக்கிறது தான் நம்மளுக்கு ரொம்ப நல்லது. ஸோ இதோட நான் வந்து சனி பெயர்ச்சி பலன்களை வந்து முடிச்சுக்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா என்ன செய்யலாம் இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் எளிய பரிகாரம் அப்படின்னா என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு பக்கத்தில் வந்து ஆஞ்சநேயர் கோயிலில் சனிக்கிழமை சனிக்கிழமை வெண்ணெய் சாத்திட்டே வாங்க. இந்த ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாத்துறது அஷ்டம சனி காலத்தில் ரொம்ப ஒரு சிறப்பான எளிய பரிகாரம். இதை நீங்கள் செய்ய செய்ய கண்கூட உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூரியனை கண்ட பனித்துளி எப்படி வந்து பார்த்திங்கன்னா மறையுமோ அந்த மாதிரி வாழ்க்கையில் இந்த ரெண்டரை வருட காலத்தில் நம்ம லைஃப்பில் நடக்க போகிற பிரச்சனைகளை வந்து பார்த்திங்கன்னா இந்த எளிய பரிகாரம் நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வந்து சேவ் பண்ணும். அதோட இந்த மே பதினாலுக்கு மேலே குரு பெயர்ச்சியும் பாசிட்டிவாக இருக்குது. இது எல்லாமே நம்மளுடைய பிறந்த ஜாதகப்படி பலன்கள் மாறும் அப்படின்னாலும் இதை ஜென்ரல் அவுட்லைன் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பெட்டராக இருக்கும் மே பதினாலுக்கு மேலே. இந்த எளிய பரிகாரத்தை தொடர்ந்து செய்யுங்க. இது இல்லாமல் உங்ககிட்ட வேண்டி விரும்பி கேட்குறவங்க கிட்ட உங்களால் முடிஞ்ச உணவு வாங்கி கொடுங்க. வேறு எதனா கேட்டால் கூட, உதாரணத்துக்கு செருப்பு, கொடை இதெல்லாம் எதனா கேட்டால் கொடுங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் ரெண்டு விஷயம், குழந்தைங்களுக்கு குழந்தைகள் காப்பகத்துக்கு உங்களால் என்ன பண்ண முடியும், ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் இப்போ ஸ்கூல் திறக்க போகுது, ஸ்டேஷ்னரி ஐட்டம் முடிஞ்சால் வாங்கி கொடுங்க. அதே மாதிரி ஃபுட்டு உங்களால் என்ன உங்களால் கான்ட்ரிபியூட் பண்ண முடியுமோ பண்ணுங்க. பறவைகளுக்கு வந்து தீனி, அந்த தீவனம், அந்த அந்த என்னென்ன அந்த பேர்ட் ஃபீடு இருக்கு இல்லைங்களா, அந்த தானியங்கள்லாம் வாங்கி கொடுங்க. நம்மளால என்ன முடியுமோ அதை நம்ம செய்யலாம். எதுவுமே வந்து இவ்வளோ அவ்வளோன்றதெல்லாம் கிடையாது. நம்ம மனதார செய்யறதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு பாசிட்டிவான ஒரு பலன் இருக்கு அப்படின்ற அந்த ஒரு ஆட்டிடியூடோட செய்யுங்க. அதுக்காக வந்து நான் கிவ் அண்ட் டேக் மாதிரி சொல்லலை, பட் ஸ்டில் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இதில் வந்து ஒரு மனசில் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவான எண்ணம் அப்படின்றதோட அந்த பறவைகளுக்கு வந்து நம்ம வந்து அந்த கொடுக்குற அந்த தானியங்கள் வந்து நம்மளை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம லைஃப்பில் இருக்கிற அந்த இறுக்கம் வந்து விலகிறது வந்து கண்கூடாவே தெரியும். அதே மாதிரி இந்த குழந்தைகள் காப்பம் காப்பகம் சொன்னேன், அதே மாதிரி ஓல்டேஜ் ஹோம்ஸ்க்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களால் முடிஞ்ச ப்ரொவிஷனல் சப்போர்ட் கொடுங்க. அவங்கக்கிட்ட கேளுங்க, என்ன உங்களால் என்ன கான்ட்ரிபியூட் பண்ண முடியுமோ அவங்களுடைய நெசசிட்டி என்னன்னு கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணும்போது இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய சேஞ்சஸ் தெரியும். இது சின்ன சின்ன விஷயங்கள் தான் நான் சொல்கிறது எல்லாமே. ஆனால் இதை நீங்கள் செய்யுங்க, உங்களுக்கு நிச்சயமாக கண்கூட பலன் பார்க்கும்போது இதை ஒரு ரெகுலராகவே நீங்கள் வந்து லைஃப்பில் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. அந்த மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு எளிய பரிகாரம்.
ஸோ இதோட நான் வந்து சிம்ம ராசிக்கு சனி பெயர்ச்சி பலன்களை முடிச்சுக்கிறேன். நன்றி.